வெயிட்டான கேரக்டர்னு தெரிஞ்சுமே அதுல நடிக்க மறுத்த நடிகர்கள் யாரெல்லாம் தெரியுமா? கை கெட்டினது வாய் கெட்டாம போயிருக்கு. லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது பிரசாந்த் மின்னலே. டைரக்டர் கௌதம் வாசுதேவ் மேனன் இயக்கத்துல மாதவன் மற்றும் ரீமாசன் நடிச்சு பிளாக் பஸ்டரான படம் தான் மின்னலே. இந்த படத்தோட வாய்ப்பு முதல் முதலா பிரசாந்துக்கு தான் கிடைச்சிருக்கு. ஜிவிஎம் முதல்ல கதை சொன்னதே பிரசாந்த் கிட்ட தான். ஆனா அந்த டைம்ல பிரசாந்தோட லைஃப்ல நிறைய பிரச்சனைகள் ஓடிக்கிட்டு இருந்துச்சு. அதனால டாப் ஸ்டார் பிரசாந்த் இந்த படத்துல நடிக்க மாட்டேன் அப்படின்னு மறுத்திருக்காரு. அப்படியே இன்னொரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா அலைப்பாயுதே படத்துக்கு அப்புறமா மாதவனோட கெரியர் ரொம்ப டல்லா போயிட்டு இருந்துச்சு. அந்த டைம்ல ஜிவிஎம் மின்னலை கதையை மாதவன் கிட்ட சொல்ல மாதவன் இதுதான்டா சான்ஸ் அப்படின்னு அந்த படத்துல நடிச்சு ஒரு மிகப்பெரிய கம்பேக் கொடுத்தாரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது பார்த்திபன் ஜிகர்தண்டா. கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்துல தமிழ் சினிமாவுல ஒரு மிகப்பெரிய மைல்கல்லா அமைந்த படம் தான் ஜிகர்தண்டா. இந்த மாதிரி ஒரு படம் நம்ம தமிழ் சினிமால ரொம்ப புதுசா இருந்துச்சு. இந்த படத்துக்கு நிறைய அவார்ட்ஸ் வேற கிடைச்ச கதெல்லாம் நமக்கு நல்லாவே தெரியும். இந்த படத்துல அசால்ட் சேதுவா பாபி சிம்ஹா நடிச்சிருப்பாரு. அந்த கேரக்டருக்கு அவர் எந்த ஒரு குறையும் வைக்கல, அவ்வளவு பக்காவா நடிச்சு கொடுத்திருந்தாரு. ஆனா இந்த வாய்ப்பு முதல் முதலா போனது பார்த்திபனுக்கு தான். கார்த்திக் சுப்புராஜ் ஜிகர்தண்டா படத்தோட கதையை முதல்ல பார்த்திபன் கிட்ட சொல்லி தான் கமிட் பண்ண போயிருக்காரு. ஆனா சில காரணங்களுக்காக பார்த்திபன் இந்த படத்துல நடிக்க மாட்டேன்னு சொல்லியிருக்காரு. அவர் நடிக்க மறுத்ததுனாலதான் பாபி சிம்ஹா இந்த கேரக்டர்ல நடிச்சாரு. ஒருவேளை பார்த்திபன் அசால்ட் சேதுவா நடிச்சிருந்தா அந்த படம் எப்படி இருந்திருக்கும் நீங்க நினைக்கிறீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது மிர்ச்சி சிவா நானும் ரவுடிதான். டைரக்டர் விக்னேஷ் சிவன் இயக்கத்துல மிகப்பெரிய ஹிட் அடிச்ச படம் தான் நானும் ரவுடிதான். இந்த படத்தோட கதையை முதல்ல நடிக்கிறதுக்கு இந்த படத்தோட கதையை வச்சுக்கிட்டு கிட்டத்தட்ட விக்னேஷ் சிவன் 10 வருஷத்துக்கு மேல சுத்திட்டு இருந்திருக்காரு. எந்த ஒரு ஹீரோவுமே இந்த படத்துல நடிக்கிறதுக்கு ஒத்துக்கவே இல்ல. விக்னேஷ் சிவனே இதை நிறைய பேட்டிகள்ல சொல்லியிருக்காரு. நான் நிறைய ஆக்டர்ஸை பார்த்து கதை சொன்னேன், யாருமே என்னோட படத்துல நடிக்க ஒத்துக்கல அப்படின்னு. அப்படி இந்த கதையை மறுத்த நடிகர்கள்ல ஒருத்தர் தான் மிர்ச்சி சிவா. அதுக்கப்புறமா தான் ஏன்டா இந்த கதையை வச்சுட்டு இன்னுமாடா சுத்திட்டு இருக்க, சரி நான் படம் பண்ணி தாரேன் அப்படின்னு விஜய் சேதுபதி விக்னேஷ் சிவனுக்காக இந்த படத்துல நடிச்சாரு. ஆனா எதிர்பார்த்ததை விட இந்த படம் மிகப்பெரிய அளவுல வெற்றி அடைஞ்சிருச்சு. மிர்ச்சி சிவா ஒரு தரமான படத்தை மிஸ் பண்ணிட்டாரு அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். பட் இன்னொரு பக்கம் என்ன அப்படின்னா விக்னேஷ் சிவன் நானும் ரவுடிதான் அப்படின்ற ஒரே ஒரு நல்ல படத்தை எடுத்து வச்சுக்கிட்டு தான் இப்போ பேன் இண்டியன் டைரக்டர்ஸ் உட்காரக்கூடிய ரவுண்ட் டேபிள் வரைக்கும் போய் உட்கார்ந்துட்டு வராரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது தனுஷ் விண்ணை தாண்டி வருவாயா. டைரக்டர் கௌதம் வாசுதேவ் மேனன் அவரோட கெரியர்ல எத்தனையோ நல்ல படங்களை நம்ம தமிழ் சினிமாவுக்கு கொடுத்திருக்காரு. ஆனா நிறைய பேரோட ஃபேவரேட் படம் அப்படின்னா விண்ணை தாண்டி வருவாயா தான் இருக்கும். இந்த படத்தோட கதையை ஜிவிஎம் முதல்ல தனுஷ் கிட்ட தான் சொல்லியிருக்காரு. ஆனா தனுஷ் என்ன நினைச்சாரோ தெரியல, இந்த படத்துல நடிக்கிறதுக்கு மறுத்துட்டாரு. இந்த படம் ஒரு பக்காவான ரொமான்டிக் லவ் படம். ஆனா தனுஷ் அந்த டைம்ல ஒரு பக்காவான ஆக்ஷன் படத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தாரு. அதனால இந்த படத்துல நடிக்க மாட்டேன் அப்படின்னு மறுத்திருக்காரு. அப்படியே இன்னொரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா சில வருஷங்களா வெற்றி படங்கள் எதுவுமே இல்லாம தவிச்சிட்டு இருந்த சிம்புவுக்கு விண்ணை தாண்டி வருவாயா ஒரு மிகப்பெரிய திருப்பு முனையா அமைஞ்சிச்சு. ஒருவேளை தனுஷ் விண்ணை தாண்டி வருவாயால நடிச்சிருந்தாரு அப்படின்னா அந்த டைம்ல சிம்புவுக்கு இன்னும் அடியா இருந்திருக்கும். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது முரளி பூவே உனக்காக. thalapathyvijay பல வருஷங்களா சினிமாவில நடிச்சிட்டு இருந்தாலுமே அவருக்கு சினிமாவுல ஒரு ஹீரோவா அந்தஸ்து வாங்கி கொடுத்த படம் அப்படின்னா அது விக்ரமன் டைரக்ஷன்ல வந்த பூவே உனக்காக தான். இந்த படத்துல முதல்ல ஹீரோவா நடிக்க இருந்தது முரளி தான். விக்ரமன் வந்து படத்தோட கதையை முரளி கிட்ட சொல்லி ஓகே வாங்குற அளவுக்கு போயிட்டாரு. பட் கடைசி நேரத்துல முரளியால இந்த படத்துல நடிக்க முடியல. அதுக்கப்புறமா தான் இந்த படத்துல விஜய் வந்தாரு. விஜய்க்கு இந்த வாய்ப்பு கிடைச்ச உடனே விஜய்க்கு இந்த கதை ரொம்ப பிடிச்சு போய் விஜய் இந்த படத்துல நடிச்சாரு. விஜயோட சினிமா வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய திருப்பு முனையா இருந்தது பூவே உனக்காக.